உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய ரெண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் கடைசி இந்த நான்கு மாதங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ப்ளஸ் உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும், இரண்டாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேதுவும், இவர்களது அமைப்பு உங்களுக்கு இந்த வருடத்தில் இந்த முடிவில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அதனுடைய பலன்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் எப்படி இருக்குன்றதை நம்ம தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்களே, சனி பகவானின் வீடு உங்களுடைய ராசி. அந்த வீட்டில் சனி பகவான் இப்போ ஆட்சி நிலையில் இருக்காரு, ஆனால் ஜென்மச்சனியாக இருக்காரு. அப்போ வக்கர நிலையில இருக்கக்கூடிய இந்த சனி இன்னும் நவம்பர் மாதம் வரைக்குமே உங்களுக்கு இந்த அமைப்பில் தான் இவர் இருப்பார். அப்போ ஒரு ஜென்மச்சனி வக்கர நிலை அடைவது மிகச்சிறந்த அமைப்பு தான். ஏன்னா இந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாபெரும் திருப்பங்களை உண்டாக்கிடும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ சனி சாரம் ஏறி இருக்கார். இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஹைலைட். அடுத்தது குரு பகவான் யார் சாரம் ஏறி இருக்காருன்னா தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி குரு பகவானாகப்பட்டவர். அவருடைய சாரம் ஏறி இருக்கிறது யாருன்னா உங்களுடைய சனி பகவான். அப்போ சனி பகவான் குரு பகவானது சாரம் ஏறி நிற்க, குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி, முயற்சி வெற்றி சகாயம் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி அவர் குரு பகவானுக்கு நட்பு கிரகமாகப்பட்ட செவ்வாயின் சாரம், அதாவது மிருகசீரண நட்சத்திரத்தில் அவர் சாரம் ஏறி செவ்வாய் பகவானும் அதே சாரத்தில் நிற்கிறார். இருவரும் ஒரே இடத்தில். இதுல உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவானே, அவர் சாரம் ஏறி நிற்கிறதா. உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் செவ்வாய் பகவானே, அவர் சாரம் லாபஸ்தானாதிபதி ஏறி இருக்கார். அப்போ இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாபெரும் வளர்ச்சி உங்களை நோக்கி இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா கும்பராசி அன்பர்கள் ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடியவங்க, உழைப்பாளிகள், திறமசாலிகள், மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நினைப்பீங்க. முடிஞ்சா உதவி செய்யலாம், முடியாட்டி யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் மற்றவங்களுடைய ஒரு பலத்தையோ உதவியோ எதிர்பார்த்து வாழக்கூடியவங்க நீங்க கிடையாது. தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க. பாதிக்கப்பட்டவங்களோ கெட்டவங்களோ யாரையும் கை காட்ட முடியாது. அப்படி யதார்த்தமான குணமும் ப்ளஸ் நேர்மை, எதுலையுமே ஒரு நேர்மை இருக்கணும்பா. நாம வர வருமானத்திற்கு அவங்க சம்பளம் கொடுக்குறாங்கன்னா பத்து ரூபா வருதுன்னா இன்னொரு ரூபாய்க்கு சேர்த்தி கூட கஷ்டப்பட்டுட்டு வந்துடலாம். ஆனால் அதில் வந்து என்றைக்குமே குறை வச்சு இருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட யதார்த்தமான வாழ்க்கை வாழ்ந்த உங்களுக்கு கடந்த பத்து வருஷத்துல நிறைய அடி, நிறைய பாதிப்புகள். கடந்த மூணு வருஷமா என்னன்னே தெரியல, மூச்சு விட கூட முடியலைங்க. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இனம் புரியாத மன அழுத்தங்கள், எதுல இறங்கினாலும் நம்பிக்கை இல்லை, எதை செய்தாலும் நஷ்டங்கள் அடையுது, விரயங்கள், குழப்பங்கள், குறிப்பா ஆரோக்கியத்துல காரணமே இல்லாத பிரச்சனைகள். அது எப்படி போய் பார்த்தாலும் அதுக்கு ஒரு கிளாரிட்டியே கிடைக்கல. இந்த பிரச்சனை என்னன்னே தெரியல, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கிளாரிட்டி கிடைக்கல. தனக்கு வேண்டியவங்க, தன்னை சார்ந்தவங்களை இழக்கக்கூடிய நிலை, இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, இழந்துட்டீங்க. அப்படி ஒரு மன அமைதி இல்லை. இதுல கடன் பிரச்சனைகளும் குடும்பத்துல தேவையில்லாத மன அழுத்தங்களும், எங்கே நாணயம் நம்பிக்கை கெட்டு போயிடுமோ, தன்னுடைய பேர் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம், பதட்டம், இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு இதை விட ஒரு மன அழுத்தம், வேதனை ஏதாவது இருக்கு? இதுல ஒரு மாற்றம் கிடைக்குமான்ட்டு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்ப அந்த மாற்றம் கிடைக்க போகுது. ஏன்னா நீங்க எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க? தனம், செல்வம், செல்வாக்கு வேணும். ஏன்னா நாம இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யணும், குடும்பத்திற்குரிய ஒரு வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், தேவைகளை பூர்த்தி பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, இது எல்லாம் வேணும்னா தனம், செல்வம், செல்வாக்கு தேவை. நாம செய்யக்கூடிய தொழிலில் லாபம் வேணும். ஏன்னா அதில் அடைஞ்ச நஷ்டங்களால தான் இவ்வளோ பெரிய கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை. அப்போ அந்த லாபம் வேணும். இப்போ உங்களுடைய ராசிநாதன் ஏறி இருக்கிற சாரம் குரு சாரம். அந்த குரு யார் உங்களுக்கு? தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும். அப்போ தனமும் கிடைக்கக்கூடிய இடத்துல இந்த அமைப்பு உண்டாகுது, லாபமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. அப்போ இத்தனை நாளா பட்ட கஷ்டம், தொழிலில் நடந்த சரிவுகள், மன அழுத்தங்கள், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் தட தட சரிவு சரிவு நஷ்டங்கள் நினைச்ச உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்குது, நல்ல ஒரு மாறுதல்கள் கிடைக்க போகுது. அப்போ ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், தொழிலில் ஒரு நல்ல விருத்தி அடையக்கூடிய ஒரு காலம், இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அந்த ரெண்டாம் இடம் தனம் மட்டும் இல்லை, குடும்பமும், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட நீங்கும். சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க, அதெல்லாம் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது அமையும். குடும்பத்துல பிள்ளைகள், தன்னை சார்ந்தவங்க, நீங்க எல்லாமே ஒரு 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 ஒற்றுமை இல்லாத ஒரு நிலையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் இந்த குரு பகவானால கிடைக்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும். ஏன்னா இவரது பார்வை விழக்கூடிய இடமே உங்க பத்தாம் வீட்டுல விழுதுங்க. அப்போ வேலை சார்ந்த ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கடைசி கால கடந்த காலகட்டங்களில்.
செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. நீங்க நேர்மையா இருந்திருப்பீங்க, மற்றவங்க தப்பு செஞ்சிருப்பீங்க, அதனால நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு பத்தாம் இடம் பலம் பெறுது. பத்தாம் இடத்துல குரு பார்வை, குரு பார்வை மட்டும் இல்லை, செவ்வாய் பார்வை விழுது. அதை விட சுய வீட்டை சுய சாரம் ஏறி செவ்வாய் பகவான் அவர் வீட்டை அவர் சாரத்துல அவருடைய நட்சத்திரத்துல நின்று பார்க்கிறார். அவரது நட்சத்திரத்துல குரு நிற்கிறார். அப்போ உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியுடைய நட்சத்திரத்துல நிற்கக்கூடிய குரு பகவானால மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஒருவேளை நீங்க டெம்பரவரியா வேலை செய்யறீங்கன்னா பர்மனன்ட் ஆக போறீங்க. வெளிநாடு வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து தோல்விகள் அடைஞ்சிட்டீங்கன்னா இப்போ அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ராகு சனிசாரம் ஏறினதுனால, குரு வீட்டில் நிற்கிறதுனால, எல்லாமே இந்த குரு தொடர்புலேயே இருக்கிறதுனால, குரு பகவானது தொடர்பிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பா வெளிநாட்டில் இருந்து நிறைய மன அழுத்தங்களை அடைஞ்சிட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் திருப்பங்கள் உண்டாக போகுது. எல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க. வேலையில் ஒரு நல்ல ரீஎன்ட்ரியை கொடுக்க போறீங்க. அந்த ரீஎன்ட்ரி உங்களுடைய வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இத்தனை நாளா உங்களை கண்டு ஏளனமா பார்த்தவங்க எல்லாமே வியப்படைகிற ஒரு கால அமைப்பா உங்களுக்கு இருக்கும். வேலையே பறி போயிடுச்சுங்க, வேலையே இல்லைங்க, நல்லா செஞ்சிட்டு இருந்தேன், இப்போ வேலை விட்டு போச்சு, வேலையில உட்காரணும், என்ன பண்றதுன்னு தெரியல, அடுத்தடுத்த முயற்சிகள் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, எந்த முடிவு எடுத்தாலும் தப்பாகுது, யார்கிட்ட பேசினாலும் தப்பாகுது, எனக்கு வேண்டியவங்களும் எனக்கு விரோதியா மாறுறாங்க, நல்லது செய்ய போனாலும் நல்லதை செஞ்சாலும் அந்த இடத்துல எனக்கு பகையாகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே இப்போ மாறும். வேலை கிடைக்க போகுது, வேலையில் ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது, ஸ்ட்ராங்காக அமர போறீங்க. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் உங்களுக்கு வேலை, நீங்கள் வேற இடத்துல வேலையை பார்த்துக்கன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இங்கே நம்மளுடைய பொருளாதாரம் பாதிச்சிருமோன்ற குழப்பம். கண்டிப்பாக வேலை அருமையான இடத்துல வேலை கிடைக்க போகுது, நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போயிடலாமா, இன்னொரு இடத்துல வேலைக்கு போயிடலாமா அப்படின்ற குழப்பம் எல்லாம் இருக்கும். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒரு டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்ற குழப்பம் கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு மாற்றம், மாபெரும் மாற்றத்தை உங்களுக்கு உண்டாகும். அதனால் எந்த விதத்திலையும் குழப்பம் அடைய வேண்டியதில்லை. போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல சக்சஸ் அடைய போறீங்க. குறிப்பாக திருமண வாய்ப்புகள். ஏன்னா இந்த அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை விழுந்தாலே உங்க கஷ்டம் நீங்க போகுதுங்க. உங்களுடைய இத்தனை நாளா நடக்கலை, இந்த வேலை ஆகலை, இந்த சுபகாரியம் நடக்கலை, மாங்கல்ய சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா, அப்ப திருமண வாய்ப்புகள் நடக்க போகுது, திருமண மேன்மைகள் கிடைக்க போகுது. குடும்ப ஸ்தானாதிபதி அந்த இடத்தை பார்க்கும் பொழுது குடும்ப விருத்தி உண்டாகும் போது, இத்தனை நாளா புத்திர பாக்கியம் கிடைக்கலையே நினைச்ச உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. புத்திரர்களால், உங்களுடைய பிள்ளைகளால அவங்களுடைய ஆரோக்கிய பாதிப்புகள், அவங்களுடைய கல்வி ரீதியில மேன்மைகள் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே ஒரு மாற்றங்களும் மாறுதலும் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். குறிப்பா கும்பராசி அன்பர்கள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அரசு உத்தியோகம் சார்ந்த பரீட்சை எழுதலாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம்ன்ற முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். குறிப்பாக வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள், வெளிநாடு போய் படிக்கலாம், பட்ட படிப்பு படிக்கலாம், இந்த முயற்சிகள் எடுக்கலாம் நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏற்கனவே மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு இந்த அமைப்புகள் எல்லாமே உண்டாகும். ஆக மொத்தத்தில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய மா பாதிப்புகள் கூட நீங்கும். இத்தனை நாளாக ஏதோ ஒரு விதத்தில் எடுக்கிற முயற்சி, எடுக்கிற அதாவது ஒவ்வொரு வேலையும் தடையாகுதுன்னு நினைச்சிங்கன்னா தயவு செய்து அதை நினச்சி நினச்சி இப்போ எதுவும் முயற்சி எடுக்காமல் இருக்க வேண்டாம். எடுங்க, சக்ஸஸ் கிடைக்குது, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குது, ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடைய போகிறீங்க. உங்களை சுற்றி உங்களுக்கு வேலையிலையும் சரி தொழிலும் சரி உங்கள் வரவு செலவு ரீதியிலையும் சரி ரொம்ப நாளாக இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாமே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆஃப் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்ப ரீதியில் உங்கள் குடும்பமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அதுவும் குறிப்பாக கும்பராசியில் பிறந்த பெண்களும் சரி ஆண்களும் சரி, சில கடந்த காலகட்டங்களில் சில நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சிருப்பீங்க. அதில் எல்லாத்துலேயும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சி ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய இடத்துல வந்து நிற்பீங்க. அந்த அமைப்பு இந்த இடத்துல உங்களுக்கு உருவாகும். கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பண வருவாய் உண்டாகும். இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இது எல்லாமே உங்களுக்கு கைக்குடிக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு உண்டாகும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய அமைவுகள் உண்டாகும். ஏன்னா இது வந்து நான்காம் வீட்டில் தான் இந்த அமைவு உண்டாகுது. வீடு கட்டக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், இதை சார்ந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் தாய் வழி உறவு முறைகள் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். தாய் வழி சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகள் கிடைக்கும். பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெறதுனால அப்பா வழி உறவு முறையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். அவருடைய ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த கால அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். முயற்சி செய்தால் நூறு சதவீதம் மாற்றங்களும் உங்களுக்கு மாறுதலும் உண்டாகும். ஆக இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த ப இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த அமைவுகள் இருக்கும். அதனால ஒருவேளை ஒரு மூணு பரல்களுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா இது வந்து மாபெரும் அதிர்ஷ்டம், ராஜயோகம், திடீர் ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதுவே மூணுக்கு கீழே வந்துட்டா நெகட்டிவ் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.